வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது நார்த்தம்பழத்தை வச்சு அரைச்சி ஊற்றினா குழம்பு வைக்கலாம். அது நார்த்தம்பழத்தில் ஏற்கனவே நார்த்தம்பழம் இனிப்பு ஊறுகாய் போட்டிருக்கோம், நார்த்தம்பழம் சாறு வச்சு பூண்டு ஊறுகாய் போட்டிருக்கோம், நார்த்தம்பழம் சாதம் செஞ்சுருக்கோம், நார்த்தங்காயில் ஊறுகாய் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து நார்த்தம்பழத்தில் குழம்பு வைக்கலாம். அதுவும் அரைச்சி விட்ட குழம்பு, தேங்காயெல்லாம் அரைச்சி விட்டு குழம்பு வைக்கலாம். அந்த நார்த்தம்பழ குழம்பு எப்படி வைக்கலாம்னு நம்ம பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். நார்த்தம்பழம் அரைச்சி ஊற்றின குழம்புக்கு இந்த அளவுக்கு நார்த்தங்காய் எடுத்து, நார்த்தம் பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பழத்தை நறுக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான பொருள்லாம் நான் காமிக்கிறேன். நார்த்தம்பழம் குழம்புக்கு நார்த்தம்பழம் நறுக்கியாச்சு. ரொம்ப பொடியாகவும் நறுக்க வேணாம், ரொம்ப பெருசாகவும் இருக்க வேணாம். ஓரளவு இப்போல்லாம் நம்ம ஊறுகாய் போடுறோம் இல்லையா, முதல்ல அந்த நாளில் வந்து பெரிய பெரிய துண்டாக போடுவாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் சின்னதாக போடுறோம். இந்த அளவுக்கு ஒரு 3/4 இன்ச்சு சைஸுக்கு நீங்கள் நார்த்தம்பழத்தை வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு 30 வெங்காயம், சின்ன வெங்காயம் தோல் உரித்து குறுக்க நறுக்கி எடுத்து வச்சுக்கோம். தேங்காய் இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது உடச்சேன், தண்ணி இல்லை, அப்படியே கழண்டு வந்துருச்சு, அதனால் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காய், 3/4 தேங்காய் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். 15 மிளகாய், வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். இதில் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். இந்த பொருள்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறதுக்காக எடுத்து வச்ச எல்லா பொருளும் போட்டேன். இது பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் செவந்து வரும்போது நம்ம எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். கொத்தமல்லி, வெந்தயம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், மிளகாய் எல்லாம் வறுத்து எடுத்துட்டேன். ஒரு முதல்ல சொல்ல மறந்துட்டேன், ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு புளி. அந்த புளி எதுக்குன்னா அதிலே புளிப்பு இருக்கும். நார்த்தம் பழங்கும் போது லேசான ஒரு இனிப்பு இருக்கும், அதே சமயம் கொஞ்சம் கசப்பும் இருக்கும். அந்த கசப்பு தன்மையை குறைக்கிறதுக்கு புளி கொஞ்சமாக ஊற வச்சு, ரொம்ப ஊற வச்சு போட்டுறாதீங்க, சும்மா கொஞ்சமாக கரெக்டாக ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு நான் எடுத்துருக்கேன். இந்த குழம்புக்கு, இந்த அளவு உள்ள குழம்புக்கு சுண்டைக்காய் அளவுக்கு.
தேங்காயை முதல்ல மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே தண்ணி விடாமல் ஒரு அடி அடிச்சுட்டு இந்த வறுத்து வச்ச பொருள்லாம் ஆறினோடனே ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. 3/4 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் வெந்தயம், கடுகு பாதி பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு ஒரு 3/4 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு செவந்து வந்துருச்சு. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்துருச்சு. நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தோட வாசனையும் ரொம்ப நல்லா வருது. இப்போ இந்த நார்த்தம்பழத்தை நம்ம இதோட போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஃபுல் சிம்மில் வைக்காமல் கொஞ்சம் அனல் கொடுத்து, அதாவது பாதி அனலுக்கும் கம்மியாக வச்சுருக்கேன். தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை ஒரு அடி அடிச்சுட்டு இந்த கொத்தமல்லி மிளகாயும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் நம்ம துருவுற அளவுக்கு பொடியாக வந்தால் போதும். தேங்காயும் ஒரு வறுத்த பொருளையும் போட்டு அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். அப்போ தான் அம்மியில் அரைச்சி வச்ச மாதிரி நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், அப்புறம் மாவுக்கு அரைச்சி விட்ட மாதிரி ஆகிடும். முதல்ல சொல்லாமல் விட்டுட்டேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் வேகட்டும். அப்புறம் நம்ம அரைச்சதெல்லாம் கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சதெல்லாம் ஊற்றிடலாம்.
சுண்டைக்காய் அளவு புளி ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் கரைச்சிட்டு அதோடய ஊற்றிடுறேன். மிக்சியை சுத்தம் பண்ணி நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறேன். அரைச்சதெல்லாம் ஊற்றிட்டு மிக்சியை சுத்தம் பண்ணி அதோடய ஊற்றிட்டேன். அதே சமயம் புளியும் கரைச்சி வச்ச புளியும் ஊற்றிட்டேன். இப்போ அனல் ஹையில் வச்சுக்கலாம். நல்லா தள தளன்னு கொதித்ததுக்கப்புறம் பாதி அனல் வச்சுக்கலாம். கொதிக்கும் போது கொதிக்க கொதிக்க இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து தண்ணி ஊற்றிக்கங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கனாலும் அந்த புளிப்பு காரம் இதெல்லாம் பத்தாமல் போயிடும். இந்த அளவுக்கு ஊற்றினா கொதிக்க கொதிக்க சரியாக இருக்கும். நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அனல் பாதி வச்சிடலாம். ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா 2-3 நிமிஷத்துக்கு மேலேயே கொதித்து வந்துருச்சு. இப்போ ஒரு 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். காய்ச்சி ஊற்ற வேணாம், நீங்கள் அப்படியே ஊற்றிடலாம். இது ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிட்டு நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை மட்டும் போட்டால் போதும், கொத்தமல்லி தழை வேண்டாம். கடைசியில் இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன நல்லெண்ணெய் ஊற்றுறோம் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் நீங்கள் விருப்பப்பட்டால் வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இனிப்பு விரும்பினா அது போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி போடல, விருப்பப்படுறவங்க போட்டுக்கலாம். நல்லா வித்தியாசமான சுவையில் நல்ல நார்த்தம்பழ குழம்பு அரைச்சி விட்ட குழம்பு வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.